எதுக்காக நம்ம கோல் பேசுறப்ப ஹலோன்னு சொல்லி பேசுறோம்?
அப்படின்னா எல்லாமே நீ ஹலோன்னு தான்.
அது வந்து நான் எதுக்குன்னு தெரியல.
சின்ன வயசுல இருந்தே பழகிருச்சு அதுதான்.
நீங்க எப்படிப்பட்ட ரீசன் எதிர்பார்க்கறீங்க?
ஹலோ சொல்றது அதை அப்படி பழக்கி விட்டாங்கன்னா.
ஒருத்தன் நானும் அப்படி இல்லை, நான்லாம் ஃபோன் பண்ணுனா எங்க இருக்கீங்க என்ன பண்றீங்க அப்படித்தான் நான் கேட்கறது.
ஹலோனே சொல்ல மாட்டேன்.
ஹலோங்கிற வார்த்தை வாயிலிருந்து வரவே வராது. எங்க இருக்கீங்க என்ன பண்றீங்க இப்ப வருவீங்க அவ்வளவுதான்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, எப்போ வரீங்க?
ஹலோ ஹலோ தேவையில்லையே.
எதுக்காக சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஹலோ வந்து நீ ஒருத்தர்ட்ட பேசுறப்ப அது ஒரு உங்களுக்கு எப்படி சொல்றது, அதை ஹலோன்னு சொல்றது ஒரு நல்ல விஷயம், welcome பண்ற மாதிரி தானே.
மட்டன் குஸ்காவா?
ஹலோ
ஹலோக்கு பதிலாக வேற ஒரு வேர்ட் சொல்லணும் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லணும்?
இங்கிலீஷ்ல இல்லாட்டி
தமிழ்ல எதுலனாலும் சரி, தெலுங்கு மலையாளம் எதுலனாலும் சரி.
ஹலோக்கு பதிலா ஹாய்.
ஐயோ
சரி சொல்லலாம். நீ
எப்படி ஐயோனா எப்படி பேசுவீங்க?
ஐயோ உங்களுக்கு மாத்தி கால் பண்ணிட்டேனே அப்படி டக்குன்னு சொல்றேன்.
ஐயோ இல்ல இல்ல, நான் ஐயான்னு தான் சொன்னேன், சிக்னல் சரியில்லை அதான் உங்களுக்கு அப்படி கேட்டது.
ஐயோ யூஸ் பண்ணி பேசுறது வந்து நீ டக்குன்னு யாராவது வந்து ஐயோ மாத்தி எடுத்துட்டு கேர்ள் ஃப்ரெண்டு கோல் இவ விட மாட்டாளே இப்ப அப்படி ஒரு சீனுக்கு தான் போவோம். ஃப்ரெண்டு ஐயோ மச்சான் சாரி மச்சான் கால் பண்ணிட்டேன் கொஞ்சம் இருடா கால் தாரேன். ஐயோ உனக்கு எடுத்துட்டேனே இன்னைக்கு நாளே நாசம் தான்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க இப்படி ஆக்ட் பண்றியா?
சின்ன வயசுல இருந்தே நம்ம அதை பார்த்து பார்த்து பழகினால நம்மளும் ஹலோன்னு சொல்றோம். அது எதுக்கு சொல்றோம்னு தெரியல. அப்படியே
ஓகே, ஹலோக்கு பதிலாக வேற ஒரு வேர்ட் யூஸ் பண்ணலாம்னா என்ன சொல்லுங்க?
ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
சொல்லுங்க அப்படிங்கன்னா யாருன்னு தெரியாத ஒரு புது நம்பர்ல இருந்து வந்துச்சுன்னா
இப்ப பேசலாம், இப்ப பேசு. பாத்தியாரா டேய், நான் பேசுறதுக்கு வயலே அந்து போச்சு. இதுக்கு மேல நீ பேச டங்கு வர வந்து போடா உனக்கு. என்ன பேச போற?
யார் நீங்கன்னு கேட்போம். இல்லாட்டி ஹாய் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளா ஃபோன் எடுத்தா ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இல்லை, சரியான ரீசன்லாம் எனக்கு தெரியலை. எல்லாமே அது இந்த ஜெனரேஷன்ல அது எல்லாமே அப்படியே பழகிருச்சு.
முன்னையிலேருந்தே ஹலோன்னு சொல்லி தானே பேசுறாங்க, எதுக்காக?
இல்லைங்களே, முன்னையிலேருந்தே சரியான ரீசன்லாம் தெரியல எனக்கு. என்ன அது எப்பயுமே ஹலோன்னு தானே பேசுவாங்க, அது சரியான ரீசன்லாம் எனக்கு தெரியல.
சரி சரி, ஹலோவுக்கு பதிலாக வேற ஏதாவது சொல்லி பேசணும்னா என்ன சொல்லி பேசலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? எடுத்தோடனே ஹலோ அப்படிங்காம வேற ஏதாவது.
அது எப்படியுமே நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட நம்ம அவன் பேர் சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம். மற்றபடி
டேய் லைட்டா ஒரு பாயிண்ட் போட்டு வேட்டி கீழே வெடி வைக்க பாக்குற பத்தியா?
மற்றபடி தெரியாதவங்க கிட்ட அவங்க பேரை சொல்லி தானே பேசலாம்.
எடுத்தோடனே பேரை சொல்லிடுவீங்க. எப்படி தெரியாதவங்க பேர் எப்படி தெரியும்?
Good question.
பேர் வேணா எல்லோரும் யாரு அப்படின்ட்டு பேசலாம்.
ஐயோ யாருன்னு சொல்லுங்களேன்.
வேணா பதில
கால்
ஃபோன் கண்டுபிடிச்சது அலெக்சாண்டர் கிரஹாம் பெல்னு சொல்லி. அவர் வந்து வேற ஒரு லாங்குவேஜ் தான் பேசுவார். அப்போ அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஃபோன் எடுக்கக்குள்ள சொன்னது ஏ ஹோய் அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக காய்ச்சிருக்காரு ஒரு காலில். ஸோ அது அப்படியே மருவி மருவி தான் ஹலோ அப்படின்னு வந்துருக்கு.
ஹலோ, ஓகே. ஏன் அவர் சொன்னா அதை நம்ம திரும்ப சொல்லி ஆகணுமா?
அப்படி இல்லை, அவர் தானே கண்டுபிடிச்சது. ஃபர்ஸ்டா ஃபோன் கண்டுபிடிச்சி அது கொஞ்சம் பெருசா மார்க்கெட்டிங் அப்படி இப்படின்னு சொல்லி அது அவருக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி அவர் கண்டுபிடிச்சதுக்காக அப்படின்னு வச்சுக்கலாம்.
சரி, ஓகே. அப்ப டிவியை கண்டுபிடிச்சவர் முத முத போடுறப்ப என்ன சொன்னாரு?
டிவியில நம்ம சொல்ல தேவையில்ல, டிவி தான் நம்மளுக்கு சொல்லுவேன்.
அதனால அப்படி வரீங்களா? சரி சரி. அப்போ ஓகே. ரேடியோவை கண்டுபிடிச்சிருப்பாரு தம்பி. நம்ம ரேடியோ அதெல்லாம் அப்போ அவரு முத முத சொன்னதை நம்ம சொல்றோமா?
இவன் திருந்த மாட்டாயா? இவன் திருந்தவே மாட்டான்.
அது அவ்வளோ ஐடியா ஒன்றும் இல்லை நான் அந்த ரேடியோ பத்தி.
இல்ல, இது ஏதோ சொல்றாங்க அப்படிங்கிறக்காக அப்படி.
ஓகே, ஆமா, அப்படி அப்படி
சரி, எல்லோவுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு வேர்டு ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்?
அறிகிட்டவனே பரதேசி பல.
ஹாய் சொல்லலாம், விஷ் பண்ணலாம் ஏதாவது.
ஓஹோ, ஆமா.
சின்னதுல இருந்தே அம்மா அப்பா வந்து சின்ன வயசுல இருந்தே தான் தெரியுது ஹலோன்னு முன்னில இருந்தே இருக்கு போல அது. இப்போ நாங்க வந்து எடுத்தோடனே இப்போ ஃபோன் வந்து அத்தியாவசிய பொருளாச்சு தானே, எடுத்தோடனே மொதல் கேட்கறது ஹலோ அப்படிங்கிற மாதிரிக்கே வந்துருச்சு.
ஆமா ஆமா. அது ஏன் சொல்றாரு?
அது ஏன்னு தெரியல.
தெரியவே தெரியாது சார்.
எடுத்தவனுக்கு ஐயோன்னு சொல்லலாம், இல்லாட்டி வேற ஏதாவது சொல்லலாம்.
ஐயோ சொல்லலாம்.
ஏன் அதுக்காக அலோன்னு சொல்றோம்?
ஓ, அதை எப்படி சொல்றதுடா, அது ஃபோன்னாவே ஹலோ அப்படி ஆன்சர் பண்ணீங்க ஹலோ அப்படின்னு சொல்றதா வரும்.
அதானே உலக வழக்கம்.
என்னால
நானும் எங்களுக்கும் தெரியாம அப்படி நாங்கள் பழகி ஹலோன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஹலோன்னு பேசுறீங்க, ஏன் சொல்றாங்கன்னு தெரியுமா?
ஏன் சொல்கிறாங்கன்னா தெரியலண்ணா.
தெரியல. சும்மா ஒரு காரணம் சொல்லுங்க, எதுக்காக சொல்லுவாங்களா?
அது சொல்லுவாங்க எல்லாருக்கும்.
போர் அடிக்கிறனால.
இல்லை இல்லை, அப்படி சொல்லி தொடங்குனா எல்லாம் இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஆ.
சரி, பரவாயில்ல. எல்லோ சொல்றதுக்கு பதிலா வேற என்ன வேர்டு சொல்லி பேசலாம்?
வேற வேற சொல்லி பேசலாம்.
ரங்கசாமி, டேய் டேய்.